தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவசங்கரி. இது பறம்பின் நாயகன் பாரி குறித்த சுவாரஸ்யமான தொடர். பொழுது விடிந்து நீண்ட நேரம் ஆகிவிட்டது. நண்பகல் கடந்த சிறிது நேரத்திலேயே ஒளி அகன்றுவிடும். எனவே வேக வேகமாக நடக்க வேண்டும் என்று முடிவு செய்து குகையை விட்டு வெளியேறினர். இரவு முழுவதும் கடும் மழை பெய்ததால் சரிவில் நடந்து மேலேறுவது எளிதல்ல என்பது பாரிக்கு நன்றாக தெரியும். கவனமாக நடந்து செல்ல துணிந்தனர். மலையெங்கிலும் இருந்து நீரூற்று கசிந்து கொண்டே இருந்தது. நீரோடும் பாறையை அழுத்தி மிதித்தாலும் வழுக்கும், அழுத்தாமல் மிதித்தாலும் வழுக்கும். பாறையின் செதில்கள் எப்படி இருக்கின்றன என்பதை பொறுத்தே காலடியை நாம் முன்வைக்க வேண்டும். இந்த சரிவிலா நாம் இரவில் நடந்தோம்? ஆம், இந்த பெரும் சரிவில்தான் நடந்தோம், அதுவும் காதல் கொண்டே என்றான் பாரி. பாரி சொல்வது தனது செயலைத்தான் என்பது புரிந்தது. ஆனாலும் எந்த மறுமொழியும் சொல்லவில்லை. இந்த இடத்தை பகலிலே பார்த்த ஒருவர் இங்கு இரவிலே நடக்க துணிய மாட்டார் என்றாள் ஆதினி. இரவிலே நடந்த ஒருவர் பகலிலே எளிதில் நடந்து கடப்பார் என்றான் பாரி. அவனது சொல் ஆதினிக்கானது. அவன் சொல்லில் இருக்கும் உண்மையை அவளது மனம் ஏற்றது. கால்கள் முன்னிலும் வீரியத்தோடு முன்னகர்ந்தன. ஒற்றை சொல்லால் விசைகூட்டும் வித்தையை பாரியின் அளவிற்கு அறிந்தவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று ஆதினிக்கு தோன்றியது. கதிரவன் எதிர்குன்றின் பின்னால் மறையத் தொடங்கினான். இருவரும் சிறிது தொலைவு சமவெளியில் நடந்து சென்றனர். எதிரில் சிறு மேடு இருந்தது. இந்த மேடேறி இறங்கினால் கீழ் திசையில் நாம் நிறுத்தி வந்த தேர் இருக்கும். நான் குதிரைகளை கண்டறிந்து வருகிறேன். அதுவரை நீ இங்கேயே இரு என்று சொல்லி நடந்தான். காற்று சற்றே அதிகமாக தொடங்கியது. மழையானாலும் இன்று கடுமழை வரப்போகிறது என்று சிந்தித்தபடியே குதிரைகளை பிடித்து வர விரைந்தான். ஆதினி அவன் வரும் வரை மரத்தடியில் அமர்வோம் என்று நினைத்து அருகில் இருந்த செங்கிழுவை மரத்தின் அருகில் போய் உட்கார்ந்தாள். குதிரைகளை நோக்கி விரைந்த பாரி ஏதோ எண்ணம் தோன்ற திரும்பி ஆதினியை பார்த்தான். அவள் அப்போதுதான் செங்கிழுவையில் சாய்ந்தாள். மரத்தை விட்டு விலகி வந்து ஓய்வெடு, நான் விரைந்து வருகிறேன் என்று சொல்லியபடி ஓடினான். அவள் மரம் விட்டு நீங்கினாள். அருகில் இருந்த சிறு பாறையின் மீது உட்கார்ந்து மரத்தை பார்த்தாள். ஏன் அதன் அருகில் உட்கார வேண்டாம் என்று சொன்னான் என்று சிந்தித்தபடியே அமர்ந்திருந்தாள் ஆதினி.
சற்று நேரம் கழித்து குதிரைகளோடு வந்தான் பாரி. இருவரும் பேசியபடியே குன்றின் மீது நடந்தனர். குதிரையை தொட்டு வருடும் அவளது ஆசையை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. கை கூசியபடி அதனுடைய முதுகினை வருடிக்கொண்டே கேட்டாள், ஏன் மரத்தை விட்டு அகலச் சொன்னீர்கள் என்று. காற்று பலமாக அடிக்கத் தொடங்கியது. அந்த மரம் பெரும் காற்றை தாங்காது. அதனால் தான் தள்ளி உட்கார சொன்னேன் என்றாள். பார்த்தால் வலிமையான மரம் போன்றுதானே இருக்கிறது, பிறகு ஏன் தள்ளி உட்கார சொன்னீர்கள் என்று கேட்டாள் ஆதினி. மலையுச்சி மரங்களின் தன்மையை கணிப்பது சற்றே கடினம், எளிதில் நம்மை ஏமாற்றிவிடும் என்றான் பாரி. நீங்கள் எப்படி கண்டறிந்தீர்கள் என்றாள் ஆதினி. உதிரும் அதன் இலையை வைத்துத்தான் கண்டறிந்தேன் என்றான் பாரி. இலையை வைத்தா என்றாள் ஆதினி. ஆம், இலையில்தான் மரத்தின் குறிப்பு இருக்கிறது. குதிரை மீதிருந்து கையை விலக்கி அவனை பார்த்தாள். பாரி சொன்னான், உதிரும் இலையின் நுனிப்பகுதி கீழ்நோக்கி வருகிறதா, அடிப்பகுதி கீழ்நோக்கி வருகிறதா, அல்லது சம இடையுடன் காற்றை வெட்டி வெட்டி மிதந்து வருகிறதா என்பதை இலையின் கீழ்ப்புறம் உள்ள நரம்பின் தன்மையே தீர்மானிக்கிறது. மரங்களுக்கு வயது ஆக ஆக நரம்பின் பிடிமானமும் கன அளவும் மாறும். அது மாற மாற உதிரும் இலையின் தன்மையும் மாறும். எனவே உதிரும் இலை எந்த நிலையில் உதிர்கிறது என்பதை வைத்தே மரத்தின் வயதையும் ஆற்றலையும் சொல்லிவிடலாம் என்றான் பாரி. வியப்பாக இருக்கிறது என்றாள் ஆதினி. இதில் என்ன வியப்பு இருக்கிறது? ஓடும் நரியை பார்த்தவுடன் வயதை சொன்னார் உன் தந்தை, அதுதானே வியப்பு என்றான் பாரி. சொல்லிக் கொண்டிருக்கும் போதே தொலைவில் தேர் நிற்பது தெரிந்தது. பாரி கை நீட்டி அதை காண்பித்தான். அதை பார்த்தபடி ஆதினி கேட்டாள், தேரின் எதிர் திசையில் தானே நாம் கீழே இறங்கினோம், இப்போது இடப்பக்கமாக ஏறி வருகிறோமே என்று. காட்டில் எதை நாம் தீர்மானிக்கவும் முடியாது, காடுதான் தீர்மானிக்கும். நாம் பார்க்க போனது ஒன்றை, பார்த்ததோ வேறொன்றை. அப்படித்தானே எல்லாமும். பேசியபடியே தேரை நெருங்கினர். கதிரவன் மலையில் சரிபாதி மறைந்து விட்டான். காற்றின் வேகம் கூடியபடியே இருந்தது. குதிரைகளை தேரில் பூட்ட முன்புறமாக போனான் பாரி. ஆதினி வலப்புறமாக தேரை நோக்கி நடந்தாள். காற்று வலுவாக வீசியதால் குதிரைகளின் காது விடைத்து கனைத்தது.
அதன் கழுத்து பகுதியை தடவி கொடுத்து அமைதிப்படுத்த முயன்றான். அப்போது ஆதினி அழைக்கும் குரல் கேட்டு குதிரையை மீண்டும் எதிர்காற்றில் துள்ளி கனைத்தது. குதிரையை அருகில் இருந்த சிறு மரத்தில் கட்டிவிட்டு ஆதினி அருகில் வந்தான் பாரி. அவள் தேர் சக்கரத்தின் அருகில் உட்கார்ந்து எதையோ பார்த்து கொண்டிருந்தாள். இங்கே அமர்ந்து அவள் என்ன பார்த்து கொண்டிருக்கிறாள் என ஆதினியின் அருகில் வந்தான் பாரி. தேர் சக்கரத்தின் ஆரக்காலில் முல்லை கொடி ஒன்று முழு சுற்று சுற்றி தலையை வெளிப்புறமாக நீட்டியபடி இருந்தது. இன்னொரு கொடி பக்கத்தில் இருந்த ஆரக்காலில் பாதி சுற்று சுற்றி தலையை நீட்டியிருந்தது. அருகில் வந்த பாரி பார்த்தான். கொடியின் தளிர் காற்றுக்கு அசைந்தபடி ஆரக்காலை தழுவி இருந்தது. ஆதினியின் முகத்தை பார்த்தான். சற்றே பதட்டத்தோடு இருந்தாள். தேரை எடுத்தால் இரு கொடிகளும் அறுந்துவிடும் வாய்ப்புள்ளது. இந்த முல்லை கொடியை பக்குவமாக பின்னோக்கி சுழற்றி வெளியில் எடுத்து விடலாமா என்று கேட்டாள். பாரி எதுவும் சொல்லாமல் முல்லை கொடிகளையே பார்த்து கொண்டிருந்தான். காற்று பெரும் வேகத்தோடு வீசியது. நின்றிருந்த தேர் சற்றே அசைந்து கொடுத்தது. சட்டென சக்கரத்தை இறுக பிடிக்க முயன்றாள் ஆதினி. ஆனால் பாரியின் கை அதனை ஏற்கனவே பிடித்து கொண்டிருந்தது. இது நிகழ்ந்து கொண்டிருக்கும் போது குன்றிற்கு பின்னால் சடசடவென பேரோசை கேட்டது. அதிர்ந்து திரும்பினாள் ஆதினி. திரும்பாமலே பாரி சொன்னான், அந்த செங்கிழுவை விழுந்து விட்டது என்று. ஆதினிக்கு பதற்றம் இன்னும் அதிகமானது. விழுந்த மரத்தில் அடைந்திருந்த பறவைகள் கலைந்து வெளியெங்கும் ஓசை எழுப்பின. அதை கவனித்தபடியே ஆதினியிடம் சொன்னாள், இலையில் மரத்தின் குறிப்பு இருந்ததைப் போல இந்த முல்லை கொடியிலும் ஒரு குறிப்பு இருக்கிறது பார் என்று. அவன் முல்லை கொடிகளை உற்று பார்த்தாள். சக்கரத்தின் ஆரக்காலை முழுமையாக சுற்றிய கொடி தலையாட்டியபடி அவளை பார்த்து கொண்டிருந்தது. அது ஆரத்தை சுற்றியிருக்கும் விதத்தை கவனித்தாள். எங்கோ பார்த்தது போல் இருந்தது. எங்கே என்று சிந்தித்த பொழுது பெண்சாரைகளின் நினைவு வந்தது. அதே பின்னல் கொண்டு வளைந்து மேலேற முயன்றது முல்லைக்கொடி. பக்கத்து ஆரத்தின் மீது அதே முயற்சி செய்து கொண்டிருந்தது இன்னொரு கொடி. கூர்ந்து பார்த்து கொண்டிருந்த ஆதினியின் கண்கள் கலங்கின. பாரியை திரும்பி பார்த்தாள். அவன் கண்கள் எண்ணிலடங்கா சொற்களை பேசின. ஆண்களின் கண்களை படித்தறிய வேறேதும் வழியுண்டா என மனம் பதறியது. ஆனாலும் தொடர்ந்து முயன்றாள்.
இடப்புறம் இருப்பது தானே நானா என்று ஆதினியின் ஆண்மனம் கேட்க பொழுது, இல்லை, வலப்புறம் இருக்கும் கொடிதான் உனது சாயில் தலை சாய்த்து இருக்கிறது என்று பாரி சொல்ல, மனதிற்குள் நீங்கா உரையாடல் நிகழ்ந்து கொண்டிருந்தது. வெண்முல்லையும் வெண்சாரையும் வடிவத்திலும் வாசனையிலும் ஒன்றே என ஆழ்மனம் சொல்லியது. காற்று வீறு கொண்டு வீசியது. ஆதினி பாரியின் கண்களை இறுக அணைத்து தோள் சாய்ந்தாள். குகை நமக்கானதாக மாறியது போல தேர் முல்லைகளுக்கானதாக மாறிவிட்டது என்றான் பாரி. வெட்கம் கலையாத சிரிப்போடு ஆதினி சொன்னாள், நேற்று நாகம் கற்றுக் கொடுத்தது, இன்று முல்லை கற்றுத் தருகிறது என்று. காடு கணந்தோறும் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டேதான் இருக்கும் என சொல்லியபடி தேரை விட்டு நகர்ந்தான் பாரி. தன் விரல்களால் சக்கரங்களின் ஆரக்கால்களை தொட்டு வருடியபடி அந்த இடம் விட்டு எழுந்தாள் ஆதினி. இருவரும் நடக்கத் தொடங்கினர். ஆதினி சொன்னாள் மெல்லிய குரலில், படர்வது குறுமுல்லை, ஒரு மலர் பூத்தால் போதும் காடே மணக்கும் என்று சொல்லிவிட்டு பாரியின் முகத்தை பார்த்தாள். என்ன பொருள் இதற்கு? பாரியின் கண்கள் தடுமாறின. பெண்களின் கண்கள் சொல்வதை முழுமையாக கற்க ஆண்களால் முடியுமா என்ன? உதிரும் இலையின் குறிப்பு தெரிந்த உனக்கு வீசும் பார்வையின் பொருள் புரியாதா என்று கேட்பது போல இருந்தது. இருவரும் காதல் மயக்கம் கலையாமல் நடக்கத் தொடங்கினர். இன்றும் ஐவகை குறிஞ்சியால் மலர் படுக்கை அமைத்திருப்பர். ஆனால் மலராத முல்லையின் மணமேந்தி சுடரின்றி பரவும் ஒளியேந்தி வந்து கொண்டிருக்கும் இந்த காதலர்களின் இரவை மற்றவர்களால் எது கொண்டு அலங்கரிக்க முடியும்? போகும்போது கட்டி போட்டிருந்த குதிரைகளை கையில் பிடித்து கொண்டு நடந்தனர். இரு குன்றுகளை தாண்டிய போது எதிரில் பாணர் கூட்டம் ஒன்று வந்து கொண்டிருந்தது. எவ்வியூர் வந்து திரும்பும் பாணர்களை வீரர்கள் அழைத்து கொண்டு போயினர். பாரி தேரில் தானே வந்ததாக சொன்னார்கள், இப்போது குதிரைகளை கையில் பிடித்து கொண்டு நடந்து போகிறானே என்று பாணன் ஒருவன் கேட்க, அதோ தேர் அங்கே நிற்கிறது, அருகில் போய் பார்த்தால் காரணம் என்னவென்று தெரிய போகிறது என்று இன்னொரு பாணன் சொன்னான். முல்லைக்கு தேர் கொடுத்ததாக பாணர்கள் பாடுகிறார்களே, அது உண்மையா என்று கபிலர் கேட்டதற்குத்தான் இந்த முழு கதையையும் பாரி சொல்லி முடித்தான். கேள்வி என்னமோ முல்லை கொடியை பற்றிதான். ஆனால் பாரி தனது திருமண காலத்திலிருந்து நடந்ததை விளக்கியதற்கு காரணம் காலம்பன் அனைத்தையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். முல்லை கொடி பற்றி கேட்ட கபிலரோ ராவரி மரம் பற்றி கேள்விப்பட்டதும் அதிர்ந்து போனார். இதைத்தான் வடதேசத்து முனிகள் ஜோதி விருட்சம் என்று சொல்கிறார்களா என கேட்டார். தேக்கனின் வியப்பு வேறு விதமாக இருக்கிறது. நீயும் ஆதினியும் வெண்சாரையை பார்த்தீர்களா? இதுவரை சொல்லவே இல்லையே என்று கேட்டார். பாரியை பற்றி தேக்கனின் வியப்பு காலகாலத்திற்கும் நீங்காது என்பது அவரின் பார்வையிலேயே புலப்பட்டது.
காலம்பன் வியப்பு முல்லை கொடியோ வெண்சாரையோ அல்ல, ஆயுதங்களை கூர்மையாக்கும் கல் ஒன்று இருக்கிறதா என்று வியந்து பார்த்தான் காலம்பன். எல்லோரும் வியந்ததைப் போல பாரியும் வியப்பு நீங்காமல் தான் இருந்தான். இந்த நிகழ்வு எப்படி வெளியில் தெரிந்திருக்கும் என எண்ணி பார்த்தான். பேசியபடி தாங்கள் கடந்து போன பாணர்கள் தேர் சக்கரத்தில் முல்லைக்கொடி பின்னி கிடப்பதை பார்த்து பாடல் புனைந்துள்ளனர் என்றான். கேள்வி கபிலருக்கு வியப்பை கொடுத்தது. நிலமெங்கும் உனது புகழை பரப்பும் குறியீடு இதுதான் என்றார் கபிலர். படர வழியின்றி கொடி தவழ்ந்தால் யாராக இருந்தாலும் இதற்கு வழி செய்துவிட்டு தான் போவார்கள். இதில் வியக்க என்ன இருக்கிறது என்று கேட்டான் தேக்கன். மலை மக்களின் வாழ்வை சமவெளி மனிதர்கள் புரிந்து கொள்வது எப்படி எளிதில்லையோ அதே போல்தான் சமவெளி மக்களின் எண்ண ஓட்டங்களையும் சிந்தனைகளையும் மலை மக்கள் புரிந்து கொள்வது எளிதல்ல என்றார் கபிலர். தேக்கனுக்கு அவர் சொல்ல வருவது விளங்கவில்லை. உங்களுக்கு இது வாழ்வியலின் பகுதி, எனவே நின்று பார்க்க ஒன்றுமில்லை. ஆனால் தவித்து அலையும் மக்களுக்கு இது கனவு. எனவே கடக்க வழியின்றி பாடியபடியே இருக்கின்றன. கபிலரின் சொற்கள் ஆழத்துக்கு போயின. அதை பற்றிய சிந்தனைகளும் அவ்வாறே. இரவெல்லாம் பேசினர். சோமபூண்டின் பானம் விட்டு மனமும் உடலும் வெளியேறிவிட்டது என்பதை அவர்கள் உணர்ந்தனர். குடியும் இரவும் அவர்களை விட்டு அகன்றன. முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி என்ற ஒற்றை குறியீடு வரலாறாக மாறிய கதை இதுதான். படர வழியின்றி தவிக்கும் முல்லை கொடி ஆதினியின் பாரியின் காதலுக்கான குறியீடு. காதல் மட்டும்தான் பாரியா? கொடை மட்டும்தான் பாரியா? இல்லை, அவன் மாபெரும் வீரனாக இனிவரும் பதிவுகளில் உங்களுக்கு காட்சியளிக்க காத்திருக்கின்றான். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது தமிழகம் டைம்ஸ். நான் உங்கள் சிவசங்கரி. இது பறம்பின் நாயகன் பாரி குறித்த சுவாரஸ்யமான தொடர்.
பல கண்ணா பின்னா யூடியூப் சேனல்களுக்கு நடுவில் உங்களுக்கான டைமிங்கில் பெஸ்ட் டைம் பாஸாக இருக்கக்கூடியது நம்ம தமிழகம் டைம்ஸ் சேனல் மட்டும்தான் நண்பர்களே. நம்ம சேனலில் வரக்கூடிய ஷோஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த ஷோஸை தொடர்ந்து நீங்கள் கேட்கணுன்னா, எந்த ஷோஸையும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் கேட்கணுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க பங்காளி.